Papa kitchen. இப்போ நம்ம காலையில் ஒரு ஆரோக்கியமான உணவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது என்னென்னு பார்த்துருவோம். பாருங்கள், கொண்டக்கடலையை ஊற வச்சு இந்த மாதிரி அவிச்சு வச்சுருக்கேன். வேர்க்கடலை பருப்பையும் ஊற வச்சு இந்த மாதிரி அவிச்சு வச்சுருக்கேன். தக்காளி, மாங்காய், கேரட், வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு சத்தான உணவு, காலை உணவு எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொண்டக்கடலையை போட்டுக்கிறேன். வேர்க்கடலை பருப்பை போட்டுக்கிறேன். மாங்காயை போட்டுக்கிறேன், வெங்காயத்தை போட்டுக்கிறோம், தக்காளியவும் போட்டுக்கிறோமோ, மாங்காய் போட்டுக்கிறேன். இப்போ கேரட்டு, பச்சை மிளகாய். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு லெமனை மேலே புழிஞ்சு விட்டுக்குருவோம். பாதி லெமன் புழிஞ்சு விட்டுருக்கேன். கொஞ்சமாக பெப்பரும் மஞ்சளும் மஞ்சத்தூளும் போட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கிறேன். பெப்பர் தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டிருக்கேன். லெமன் சாறு புழிஞ்சு ஊற்றிருக்கேன். இது வந்து காலையில் ஒரு நல்ல ஒரு சிறந்த உணவு. காலையில் நம்ம இட்லி தோசை சாப்பிட்றத விட, இட்லி தோசை வடை இப்படி சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு நாள் சாப்பிட்றது ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்லது, சத்தானதும் கூட. ஏன்னா ஒரு நாள் இந்த மாதிரி சாப்பிடுங்க, ஒரு நாள் பாசிப்பயிறு ஊற வச்சு அந்த மாதிரி சாப்பிடுங்க, ஒரு நாள் தட்டைப்பயிறு சாப்பிடுங்க. டெய்லி சாப்பிட சொல்லலை, 2 நாளுக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு நமக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. அதோட ஒரே ஒரு முட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஒரு முட்டையும் சேர்த்து சாப்பிடுங்க. சாப்பிட்டா உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சத்தான உணவுகளை எல்லோரும் சாப்பிடுங்க. வணக்கம்.